மேம்பட்டு சொல்லலாம். ஆனால் ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான உறவு இருக்குல்ல, தந்தை கஷ்டப்பட்டு மகனை படிக்க வைக்கிறான், படிக்க வச்சு அவன் ஐடி கம்பெனியில் வேலைக்கு போனதுக்கப்புறம் அவன் வாங்கின சம்பளத்தை கொண்டு போய் அவங்க அம்மா சொல்லுது, டே நீ கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு உயரத்துக்கு போய் மாசம் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறியே, அந்த கஷ்டத்துக்கெல்லாம் நீ படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார் யாருன்னா உங்க அப்பா. நீ வாங்கின முத மாச சம்பளத்தை உங்க அப்பா கையில குர்ரா அப்படின்னு சொல்லும்போது பெத்த மகன் சொன்னானா, நான் கொடுக்க முடியாது, அப்பா கையில கொடுக்க முடியுமா? டே உனக்காக கஷ்டப்பட்டு ராகப்பகலா உழைச்சு காடு மேடு பார்க்காம நித்திரம் முளைச்சு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சுட்டு போய் முத மாசம் சம்பளத்தை கொடுக்கணும்னு சொன்னா அப்பா கையில கொடுக்க மாட்டேன்னு சொல்றியே, நீலாம் ஒரு பிள்ளையா அப்படின்னு கேட்டதுக்கு மகன் சொன்னானா அம்மாட்ட, அம்மா நான் அப்பாள்கிட்ட காசு வாங்கியிருக்கேன், படிக்கும்போது காசு வாங்கியிருக்கேன், அதுக்கப்புறம் மேற்படி படிக்கிறதுக்காக காசு வாங்கியிருப்பேன், வேலைக்கு போகிறதுக்கு காசு வாங்கியிருக்கேன். அப்பாலிடம் நான் ஒவ்வொரு முறை காசு வாங்கும்போது என்னுடைய கை கீழே இருக்கும், அப்பாவுடைய கை மேலே இருக்கும். நான் இப்போது காசு கொண்டு அப்பாட்ட கொடுத்தேன்னா அப்பாவோட கை கீழே இருக்கும், என்னுடைய கை மேலே இருக்கும். எப்போதும் அப்பாவோட கை எனக்கு கீழே போகக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அப்பாவிடம் காசு கொடுக்க விரும்பவில்லைன்னு ஒரு மகன் சொன்னான்னா இது அப்பாவுக்கும் மகனுக்குமான உறவு எந்த இடத்துல மேம்பட்டு நிற்குது, வாழ்க்கை எவ்வளவு போராட்டம் இருக்கணும். ஒருத்தன் போனா காட்டுக்குள்ள போனானாம் ஒரு துறவி. எப்படிப்பட்ட துறவியெல்லாம் இருக்கிற நாட்டில் இப்போ ஒரு காட்டில் துறவி இருந்தார். யார் இருந்தார்? விவேகானந்தர் இருந்தார். அப்படியே போனார், சிக்காகோ அமெரிக்காவுக்கு போனார். நம்ம ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் தான் அனுப்பி வச்சார். போய் சிக்காகோ மாநகரத்தில் ஆளு சக்கச்சவேறு லலிதா பரமேஸ்வரி. யாரு? விவேகானந்தர். என்ன மாதிரி சுண்டி விட்டா ரத்தம் வரும் பொறாம. அமெரிக்காவில் போய் சிக்காகோ மாநகரத்தில் போய் பேசுறார். பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு ஒரு மணி நேரம் ஆங்கில உரை ஆற்றார். ஆங்கில உரை ஆற்றின உடனே அவருடைய உரையை கேட்டு, அவருடைய பேச்சை கேட்டு, அவருடைய அழகுல மயங்கி, அவருடைய சிகப்பு உயரத்தை பார்த்துட்டு அவர் கீழே இறங்கி வரும்போது ஒரு செக்கச்சவேர்னு ஒரு பொண்ணு வந்து கீழே வந்து அவர் கை கொடுத்துட்டு, யார்கிட்ட? விவேகானந்தர் கை கொடுத்துட்டு, உங்களுடைய பேச்சு சிறப்பு, தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிய சாமி, உங்களால் நான் தாயாக வேண்டும் அப்படின்னு சொன்னுச்சு. இன்னைக்கு இருந்த சாமியார் பேர்கிட்ட மட்டும் சொல்லி பாருங்க, அடுத்த நிமிஷமே அங்கே பிராஞ்சு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. உடனே ஓப்பன் பண்ணிடுவேன். எங்கே இருக்கான்னே தெரியாது, வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொம்பளை சொன்னிச்சான், ஏ அக்கா நானும் இந்த சாமியாரை பார்க்கறதுக்காக 3 மாசமாக இருக்கேன், பார்க்கவே முடியலக்கா அப்படின்னு. அந்த சாமியார் பிசிக்கா, பார்க்க முடியாதுக்கா அப்படின்னு. அது பக்கத்தில் உட்காந்து சொல்லிச்சு, நீ நானும் இந்த சாமியாரை பார்க்கறதுக்காக 3 மாசமாக இருக்கிற, நான் இந்த சாமியாரை பார்த்ததுனால 3 மாசமாக இருக்காக்கா அப்படின்னு சொல்லிச்சான். இப்போ வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னா, ஆனால் அமெரிக்காவில் போய் அந்த இடத்துல மிகப்பெரிய சொற்பொழிவை ஆட்டிவிட்டு கீழே இறங்கி வரும்போது அந்த பெண்மணி விவேகானந்தரை பார்த்து உங்களால் நான் தாயாக வேண்டும் என்று கேட்கும்போது துறவியான, உண்மையான துறவியான விவேகானந்தர் சொன்னார், அப்படியா தாயே, என்னை நீ மகனாக ஏற்றுக்கொள், நீ தாயாகி விடுவாய் என்று ஒரு துறவி சொன்னான்னா அதுதானே அன்னைக்கு இருந்த பக்தி, அன்னைக்கு இருந்த துறவரம் எப்படி இருந்துச்சு. ஒரு துறவி காட்டுக்குள்ள போனாராம். காட்டுக்குள்ள போகும்போது அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒன்று நினைச்சான், எதுக்கு ஒரு சிங்கம் வந்துச்சான். ஐயோ சிங்கம் வந்துருச்சே, கடவுளே உன்னைத்தானே 24 மணி நேரம் உன்னை தொழுது கொண்டிருக்கிறேன், இந்த சிங்கத்திடமிருந்து என்னை காப்பாற்று கடவுளே அப்படின்னு மண்டிட்டு துறவி கும்பிட்டுருக்காரு. 5 நிமிஷம் ஆச்சு. 4 3 2 1 58 செகண்டு 50 செகண்டு வந்துருச்சு. இந்நேரம் சிங்கம் அடிச்சிருக்கணும், அடிக்கலை. இப்போ துறவி என்ன செஞ்சாருன்னா மெல்ல கண்ணை முழிச்சு பார்த்துருக்காரு. எதுக்கு என்ன செஞ்சிருக்கு, அந்த சிங்கம் மண்டி போட்டு கண்ணை மூடி தியானம் பண்ணிருக்கு. இப்ப சொன்னாராம் துறவி, கடவுளே உன்னை தொழுவதற்காக இந்த சிங்கத்திடமிருந்து என்னை காப்பாற்றினாய், நன்றி கடவுளே அப்படிங்கும் போது சிங்கம் சொன்னிச்சான், சத்தம் போடாதே, ஒரு மாசமா கொலை பட்டினி, இரையே கிடைக்கல, இப்போ உன்னை எனக்கு இரையாக கொடுத்தவனுக்கு நான் நன்றி சொல்லி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சிங்கம் சொன்னிச்சான். இது லியோ டால்ஸ்டாயோட கதை. கீழே முடிச்சிருப்பார் அவரு. இப்போது கடவுள் யார் பக்கம்? ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணி வீழ்வதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று ஒன்று மன சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. அற்புதமான பேச்சுங்க. வீட்டுல ஒரு குடும்ப நடத்துல கூட எவ்வளவு ஒரு போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு, ஒரு தோசை சுடுறதுக்கு எவ்வளவு போராட்டம் பண்ண வேண்டியிருக்குன்னு நான் கேட்கல, பிரபு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை, வாழ்க்கை என்பது போராட்டம் இல்லையா, அது ரசிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அது ஒரு பூந்தோட்டம் என்று பேசுவதற்காக சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி ராணி குமார் அவர்களை பலத்த கரவொலியோடு வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, வேக விறுவிறுவிறுன்று.
Hello hello hello,
Hello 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 hello.
கொஞ்சம் நல்லா வெயிட்டா வைங்க தம்பி.
ஆமா, வெயிட்டா தூக்கி வைங்க. அந்த ஸ்பீக்கர் தூக்கி தலையில வைங்க வெயிட்டா, இல்லாட்டி இந்த ஆம்பிள் பாறை தூக்கி வைங்க.
இரவு நிலவு தேய்ந்து.